siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். மனோஜோட பிஸ்னஸில் மனோஜுக்கு லாபமாக 10 லட்ச ரூபா கிடச்சிருக்கிறத கேட்டு வீட்டில் எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. இப்படி எல்லாரும் பேசிகிட்டு இருக்கும்போது இங்கே ஸ்ருதியும் மீனாவும் ஒன்றா பேசி சிரிக்கிறதெல்லாம் பார்த்துட்டு ஏற்கனவே விஜயா ரொம்பவே கோவத்தில் இருந்ததால் ரோஹிணியை கூப்பிட்டு சொல்கிறாங்க, என்னம்மா ரோஹிணி, இந்த ஸ்ருதி மறுபடியும் இந்த மீனா கிட்ட பேசி சிரிக்க ஆரம்பிச்சிட்டாலே ஏதாவது பிரச்சனை வந்தால் உடனே மீனாவுக்குள்ளம்மா சப்போர்ட் பண்ணுவா, என்னை எதிர்த்து பேச ஆரம்பிச்சிடுவாளே இந்த ஸ்ருதி. உன்ன மாதிரி மற்ற ரெண்டு மருமகளும் எனக்கு சப்போர்ட்டாக இருக்க மாட்டேங்கிறாங்கம்மா ரோகிணி. உன்னால தான் மனோஜ் இப்போ பெரிய பிஸ்னஸ் மேன் ஆயிருக்கான், கடையோட ஓனராக இருந்து லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறான். ஒரே மாசத்துல 10 லட்சத்துக்கு மேலே அவனுக்கு லாபம் கிடச்சிருக்குன்னா அதுக்கு நீ மட்டும்தாம்மா ரோஹிணி காரணம். உன்ன மாதிரி மருமக கிடைக்க நான் ரொம்பவே கொடுத்து வச்சிருக்கணுமா. அது மட்டும் இல்லை, வர வர இந்த ஸ்ருதி மீனா இந்த வீட்டில் இருக்கிறது எனக்கு பிடிக்கவே இல்லை. நீ, நான், மனோஜ் மட்டும் இந்த வீட்டில் இருந்தால் மட்டும்தான் நமக்கு நிம்மதியாக இருக்கும் போல. என்னவோ அந்த மீனாவுக்கு டெக்கரேஷன் ஆர்டர் கிடைச்ச உடனே இந்த மீனாவும் முத்துவும் என்னெல்லாம் செஞ்சாங்க, வீட்டில் உள்ள எல்லாருக்கும் பிரியாணியெல்லாம் செஞ்சு கொடுத்து என்னெல்லாம் பண்ணாங்க. ஆனால் நீயா இருக்கட்டும் மனோஜா இருக்கட்டும், எவ்வளோ பெரிய பிஸ்னஸில் எவ்வளோ லாபம் கிடைச்சாலும் நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக அதை பற்றி பெருசாக எடுத்துக்காமல் இருக்கீங்கல்ல. ஏன்னா நீ பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, உனக்கு பணத்தை மேலெல்லாம் ரொம்ப ஆசை இருக்காதுல்லம்மா ரோகிணி, அதனால தான் அப்படின்னு சொல்லி ரோஹிணியவும் மனோஜோட திறமையவும் நினச்சி ரொம்ப பெருமையாக பேசிகிட்டு இருக்காங்க விஜயா. எங்கள் முத்து அண்ணாமலை கிட்ட சொல்கிறாரு, அப்பா அதான் உங்களுக்கு தர வேண்டிய 27 லட்ச ரூபா பணத்தை இன்னும் இந்த பார்லர் அம்மாவும் மனோஜும் தரலப்பா. அதான் மனோஜுக்கு 10 லட்ச ரூபா பணம் லாபமாக கிடச்சிருக்கே, பேசாமல் உங்களுக்கு தர வேண்டிய பணத்தை இந்த மனோஜ் கிட்ட இருந்து பாதி பணம் கிடைச்சாலும் பரவாயில்லன்னு வாங்கிட வேண்டியதானப்பா. இன்னும் அடுத்த மாதமும் மனோஜுக்கு இதே மாதிரி நிறைய பணம் கிடைக்க தான் போகுது. சீக்கிரமாக இவங்க சம்பாதிக்கிற பணத்துலேருந்து உங்களுக்கு சேர வேண்டிய 27 லட்ச ரூபா பணத்தை வாங்கிருங்கப்பா. இல்லைனா இந்த மனோஜ் ரோஹிணி மாதம் மாதம் பாட்டி சொன்ன மாதிரி 50,000 ரூபா பணத்தையும் தரமாட்டாங்க, அவங்களுக்கு வரக்கூடிய வருமானத்தையும் நம்மக்கிட்ட சொல்லாமல் ஏமாத்திடுவாங்கப்பா. அதனால் இந்த மனோஜையும் ரோஹிணியவும் அம்மா நம்புகிற மாதிரி நீங்கள் நம்பாதீங்க. உங்களுக்கு சேர வேண்டிய பணத்தை இந்த மனோஜும் ரோஹிணியும் சீக்கிரமாக தந்தே ஆகணும்ப்பா அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்காரு. இதை கேட்ட அண்ணாமலையும், நீ சொல்கிறதும் சரிதான், இப்போ மனோஜ் நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டான் பாரு, லாபமாக அவனுக்கு 10 லட்ச ரூபா கிடச்சிருக்கு, அப்போ என் பணத்தை திருப்பி தர வேண்டியதானே. அவன் சந்தோஷமாக இருக்கணும் பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறானே தவிர்த்து என் பணத்தை எடுத்துகிட்டு போய் ஏமாந்து வந்து நின்னோமே, அப்பாவோட பணத்தை திருப்பி தரணும்னு மனோஜுக்கு கொஞ்சம் கூட அக்கறையே இல்லையே அப்படின்னு அண்ணாமலையும் முத்துவும் பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம Mother's Love lifestyle சேனலை மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முத்து சொன்னதெல்லாம் நினச்சி பார்த்த அண்ணாமலையும் முத்து சொன்னதும் சரிதான், இப்போ இருக்கிற பணத்தையாவது நம்ம வாங்கிக்க வேண்டிதான், இல்லைனா அப்புறம் பணம் வரலை, நான் ரொம்ப ஏமாந்து போயிட்டேன், எனக்கு ஒரு லாபமும் கிடைக்கலன்னு மனோஜ் வந்து நிறைய சொல்ல ஆரம்பிச்சிருவான், பணத்தையும் வாங்க முடியாது அப்படின்னு நினச்சிட்டு இங்கே அண்ணாமலை விஜயாவை கூப்பிட்டு கேட்குறாரு, ஆமாம் விஜயா, உன் மருமக ரோஹிணியை புகழ்ந்து பாராட்டி பேசின வரைக்கும் சந்தோஷம், மனோஜும் இப்போ கை நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டான்ல, எனக்கு தர வேண்டிய பணத்தை கொடுக்க வேண்டியதானே, இப்போ லாபமாக 10 லட்ச ரூபா பணம் கிடச்சிருக்கு, அவனுக்கு அது பெருசாக தெரியுது, ஆனால் என் பணத்தை எடுத்துகிட்டு போய் ஏமாந்துட்டு வந்து நின்னானே, மறுபடியும் அப்பாவோட பணத்தை திருப்பி தரணும்னு உன் மருமக ரோஹிணிக்கும் தோணலை, இந்த மனோஜுக்கும் தோணலைல்ல, என் பணத்தை திருப்பி தர சொல்லு அப்படின்னு சொல்ல, அதுக்கு உடனே விஜயாவும், என்னங்க நீங்களும் முத்து மாதிரியே பேசுகிறீங்க, வர வர இங்கே மனோஜும் ரோஹிணியும் சந்தோஷமாக இருக்கிறது, இவங்க சம்பாதிக்கிறதெல்லாம் பார்க்க உங்களுக்கு பிடிக்கல போல, அமைதியாக இருங்குங்க, அதெல்லாம் அவங்க இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தெல்லாம் சம்பாதிக்க ஆரம்பிச்சிருக்காங்க, பெரிய லாபம்னு ஒன்று கிடைச்ச உடனே உங்கள் பணத்தை திருப்பி தந்துடுவாங்க. இப்போ மனோஜ் கிட்ட 10 லட்ச ரூபா பணத்தெல்லாம் கேட்க வேண்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ரோஹிணி நம்மளை பற்றி தப்பாக நினைப்பால, உங்கள் அம்மா மாதிரியே தான் இருக்கீங்க நீங்களும், அவங்களும் இந்த 50,000 ரூபா பணத்தை மாதம் மாதம் கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. உங்கள் பணத்தை நீங்கள் மனோஜ் கிட்ட வாங்காமல் விட மாட்டீங்க போலயே, நீங்கள் கவலைப்படாதீங்க, எப்படியும் என் பையன் மனோஜ் உங்கள் பணத்தை திருப்பி தந்துடுவான் அப்படின்னு சொல்கிறாங்க இங்கே விஜயா. இங்கே அண்ணாமலைக்கு ஃபோன் பண்ணி வேலைக்கு வர சொல்கிறாங்க. உடனே அண்ணாமலை ரொம்ப சந்தோஷமாக இங்கே மீனாவை கூப்பிட்டு சொல்கிறாங்க, மீனா நாளையிலேருந்து நானும் வேலைக்கு போகிறேம்மா, அது மட்டும் இல்லாமல் வாரத்தில் ஒரு நாள் தான், அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தினமும் போகிற மாதிரி இருக்கும் போல், நாளைக்கு எனக்கும் டிஃபனெல்லாம் எடுத்து வச்சிருமா அப்படின்னு சொல்ல மீனா சொல்கிறாங்க, மாமா இதெல்லாம் வேண்டாம் மாமா, நீங்கள் இப்போ வீட்டில் ரெஸ்ட் எடுக்கணும், அதை விட்டுட்டு வேலைக்கெலாம் போக வேண்டான்னு உங்கள் பையன் முத்து தான் சொன்னார்ல, எங்கள் பேச்சை கேட்காம நீங்கள் எதுக்கு மாமா வேலைக்கெல்லாம் போகணும் அப்படின்னு சொல்லும்போது விஜயா சொல்கிறாங்க, போகட்டும் மீனா, அவரும் போய் கொஞ்சம் சம்பாதிக்கட்டும், வீட்டில் இருந்து என்ன செய்ய போகிறாரு அப்படின்னு சொல்ல, அதுக்கு மனோஜும், ஆமாம்மா அப்பா வீட்டில் இருக்கிறத விட வெளியில் வேலைக்கு போகிறது தான் நல்லது, அது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருந்தாலும் சும்மா தானே இருக்கணும், ஏதோ கொஞ்சம் சம்பாதிச்சா நல்லது தானே அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட முத்து, ஏன் இத்தனை நாள் அப்பா வேலை செஞ்சு நம்மளெல்லாம் வந்து நல்லபடியாக பார்த்துக்கிட்டது போதாதா, இப்போ தான் நீ நல்லா சம்பாதிக்கிற, எல்லாருமே சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டோம், அப்பா அம்மாவை நம்ம நல்லபடியாக பார்த்துக்கணும் இனி, அதை விட்டுட்டு இந்த நேரத்துலையும் அப்பாவுக்கு முடியாத நேரத்துலையும் அப்பாவுக்கு வயசாயிருச்சுன்னு தெரிஞ்சும் வேலைக்கு போகலான்னு அம்மா தான் புரிஞ்சுக்காம பேசுனாங்கன்னா, மனோஜ் உன்னை அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்க வச்சாங்க, நீயும் இப்படி பேசினா அதெல்லாம் சரியா அப்படின்னு முத்து கேட்குறாரு. அதுக்குடனே மனோஜும் வேலைக்கு போனால் பணம் வரும்ல, அதுக்காக தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லும்போது மீனா சொல்கிறாங்க, பணத்துக்காக அப்பாவை இந்த வயசுலையும் வேலைக்கு அனுப்புறது தப்புன்னு உங்களுக்கும் புரியல, இங்கே விஜயாத்தைக்கும் புரியல, என்னன்னு சொல்கிறது அப்படின்னு அவங்க பாட்டுக்கு கிச்சனுக்கு போயிடுறாங்க. உடனே அண்ணாமலை, நான் எனக்கு இந்த பணம் வேணும் அப்படின்றதுக்காக நான் வேலைக்கு போகலை, முத்துவுக்கும் மீனாவுக்கும் உதவி செய்கிறதுக்காக தான் வேலைக்கு போகிறேன், என் முடிவில் எந்த விதமான மாற்றமும் வரதில்லை, இதை பற்றி யாரும் பேச வேண்டாம் முத்து அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக இங்கே அண்ணாமலையும் போயிடுறாரு. இங்கே கிரிஷ் ரோஹிணிக்கு ஃபோன் பண்ணுறான். ரோஹிணி பார்லரில் இருக்காங்க. ரோஹிணி ஃபோன் எடுத்து, என்ன கிரிஷ் என்ன இப்போ ஃபோன் பண்ணியிருக்கேன்னு கேட்க, அம்மா அது ஒன்றும் இல்லைம்மா, நான் ஸ்கூலுக்கு போகும்போது நீங்கள் என்னை கூட்டிகிட்டு போங்கம்மா, என் ஃப்ரெண்ட்ஸோட அம்மா எல்லாருமே வராங்க, அது மட்டும் இல்லாமல் என்னை நீங்கள் கூட்டிகிட்டு போனால் எனக்கு சந்தோஷமாக இருக்குமா அப்படின்னு சொல்லி ரொம்ப அடம்பிடிக்கிறான். ரோஹிணி எவ்வளவோ எடுத்து சொல்கிறாங்க. இருந்தாலும் ஏற்கனவே கிரிஷ் ஊரில் இருக்கும்போது அவன் சொன்ன எதையுமே என்னால் பக்கத்துலேருந்து செய்ய முடியல, இப்போ கிரிஷும் என் அம்மாவும் ரொம்ப பக்கத்தில் தான் இருக்காங்க, அவன் ஆசைப்படுற மாதிரி நானே கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்ற மாதிரி முடிவெடுக்கிறாங்க ரோகிணி. Mother's Love lifestyle சேனலை மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனி நம்ம அம்மா தான் நம்மளை ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போக போகிறாங்கன்னு கிரிஷ் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் ரோஹிணி காலையில் சீக்கிரமாக எந்திரிச்சு மீனா கிட்ட சாப்பாடெல்லாம் வேண்டாம், நான் வெளியில் சாப்பிட்டுக்கிறேன், எனக்கு நிறைய வேலை இருக்குது, நிறைய கிளைண்ட்டை பார்க்க போகணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கிட்டையும் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க.
இங்கே ரோஹிணி வேலைக்காக இவ்வளோ சீக்கிரமாக கிளம்பி போகிறாளே, குடும்பத்து மேலே ரோஹிணிக்கு மட்டும்தான் ரொம்ப அக்கறை இருக்குன்னு சொல்லி ரோஹிணியை நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுற விஜயா மீனாவை கூப்பிட்டு சொல்கிறாங்க, பாத்தியா மீனா, ரோஹிணிக்கு வேலைன்னா சாப்பிடாம கூட கிளம்பி போகிறா பாரு. அது மட்டும் இல்லாமல் ரோஹிணி மாதிரி நீயும் இல்லை அந்த ஸ்ருதியும் இல்லை. என்ன செய்யறது, பணக்கார வீட்டு பொண்ணு இந்த ஸ்ருதின்னு நினச்சேன், அவளும் உன் கூட சேர்ந்துக்கிட்டு தேவையில்லாத வேலையை செஞ்சிட்ருக்கா. இந்த வீட்டில் இருக்கிறது ரோஹிணி மட்டும்தான் எனக்கு பிடிச்ச மருமக அப்படின்ற மாதிரி பெருமையாக பேசிட்டு போகிறாங்க. மீனா நினைக்கிறாங்க, என் அருமை பெருமை என்னன்னு இப்போ அத்தைக்கு தெரியாமல் இருந்தாலும் கண்டிப்பாக என்னை பற்றி ஒரு நாள் புரிஞ்சுக்க தான் போகிறாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க மீனா. ஆனால் ரோஹிணி விஜயா கிட்ட பொய் சொல்லிட்டு கிறிஷை கூட்டிகிட்டு அங்கே ஸ்கூலுக்கு கிளம்பி போகிறாங்க. இங்கே முத்து அண்ணாமலையை கூட்டிகிட்டு அவர் வேலை பார்க்குற இடத்துல கொண்டு போய் விட்டுட்டு, அப்பா வேண்டாம்ப்பா, இந்த வேலைலாம் வேண்டாம், இவ்வளோ தூரம் நீங்கள் வரணுமாப்பா, எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருக்குப்பா, இத்தனை நாள் எங்களுக்காகவும் நம்ம குடும்பத்துக்காகவும் எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செஞ்சீங்க, அதில் வந்த பணத்தை கூட அந்த மனோஜ் எடுத்துகிட்டு போயிட்டான், இப்போ வரைக்கும் அந்த பணமும் கிடைக்கல, நீங்கள் வீட்டில் ரெஸ்ட் எடுங்கப்பா, நாங்கள் சம்பாத்தியம் பண்ணி தரோம், எனக்காகவும் மீனாக்காகவும் நீங்கள் கஷ்டப்பட வேண்டாம்ப்பா, உங்களுக்கு வயசாயிருச்சு, உங்களை நாங்கள் தானப்பா நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு அண்ணாமலையை அங்கே வேலை பார்க்குற இடத்துல கொண்டு போய் முத்து விட்டாலும் முத்துவுக்கு என்னவோ அண்ணாமலை வேலைக்கு போகிறது சுத்தமாக பிடிக்கவே இல்லை. உடனே அண்ணாமலை சொல்கிறாரு, நீ முதல்ல சவாரிக்கு கிளம்பு, நான் வேலைக்குன்னு வந்ததுக்கப்புறமா வேலை வேண்டான்னு சொல்கிறதெல்லாம் சரியில்லை, எனக்காக என் ஃப்ரெண்டு பேசி இந்த வேலையை வாங்கி கொடுத்துருக்கான் முத்து, நீ படுற கஷ்டத்தெல்லாம் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன், உனக்கும் மீனாவுக்கும் உதவி செய்யணும்னு நான் மட்டும் யோசிக்க மாட்டேன்னா என்ன, அது மட்டும் இல்லாமல் இங்கே ரவிக்கு எப்பயுமே ஸ்ருதி சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கா, இங்கே ரவிக்கு ஏதாவது பணம் வேணும்னா கூட ஸ்ருதியோட அம்மா அப்பான்னு உதவி செய்வாங்க, அதே மாதிரி ரோஹிணி வந்து மனோஜுக்கு உதவி செய்கிறான், ஆனால் மீனாவுக்கும் உனக்கும் உதவி செய்ய யாருமே இல்லையே, நான் தானே உங்களை நல்லா பார்த்துக்கணும், மீனா என்ன நம்பி தான் இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்திருக்கா, அதனால் நான் வேலைக்கு போக தான் செய்வேன், நீ முதல்ல கிளம்பு அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே ஸ்ருதியும் கிறிஷும் கூட்டிகிட்டு அந்த ஸ்கூலுக்கு கிளம்பி போகிறாங்க. ஆனால் அண்ணாமலையும் அதே ஸ்கூலில் தான் வேலைக்கு சேர்ந்திருக்காரு அப்படின்னு தெரியாத ரோஹிணி கிறிஷை கூட்டிகிட்டு ரொம்ப சந்தோஷமாக அங்கே போகும்போது கிறிஷ் அங்கே வந்து அண்ணாமலையும் முத்துவும் நின்று பேசிகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு, அம்மா பாருங்கம்மா, முத்து மாமா இங்கே வந்திருக்காங்க, உங்கள் வீட்டில் இருக்க அந்த தாத்தாவும் இருக்காருமா, நான் வேணா முத்து மாமாவை கூப்பிடட்டுமா, நான் முத்து மாமா கிட்ட பேசி அவரை பார்த்து ரொம்ப நாள் ஆகுதுமா அப்படின்னு சொல்ல உடனே ரோஹிணி, கிறிஷ் வாயை மூடு கிறிஷ், இப்போலாம் நீ ஒன்றும் முத்துக்கிட்ட பேச வேண்டாம், முத்துவும் அண்ணாமலை அங்கிளும் இங்கே எதுக்கு வந்திருக்காங்கன்னு தெரியலையே, அதுவும் கிறிஷ் வேற இங்கே தான் படிக்கிறான், இவங்க எதுக்கு இங்கே நிற்கிறாங்கன்னு தெரியல, ஒன்றும் புரியாமல் ரோஹிணி திரு திருன்னு முழிக்கிறாங்க. கிறிஷையும் கூட்டிக்கிட்டு அங்கே ஓரமாக போய் நிற்கிறாங்க ரோஹிணி. நம்ம Mother's Love lifestyle சேனலை மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆனால் கிறிஷுக்கு முத்துவை பார்க்கும்போதெல்லாம் ரொம்ப சந்தோஷமாகவும் முத்து மாமா கிட்ட பேசணும் அப்படின்ற மாதிரியும் தோணுது. ஆனால் இங்கே வந்து ரோஹிணி ரொம்பவே கோவமா, கிறிஷ் கொஞ்சம் அமைதியாக இரு கிறிஷ், முத்து முதல்ல இங்கேருந்து கிளம்பட்டும், இங்கே என்ன நடக்குதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க. இங்கே அண்ணாமலை முத்துவை பேசி அங்கேருந்து அனுப்பிடுறாரு. நான் வேலைக்கு போகிறது எனக்கு பிடிக்கும்டா முத்து, நீ முதல்ல சவாரிக்கு கிளம்பு அப்படின்னு முத்துவை கிட்ட பேசி புரிய வச்சு அங்கேருந்து அனுப்பிடுறாரு. ஆனால் அண்ணாமலை அங்கே உள்ளே போகிறாரு. இதை பார்த்த ரோஹிணி உடனே அங்கே இருந்தவங்க கிட்ட போய் கேட்குறாங்க, ஆமாம் அந்த இப்போ வந்தார்ல ஒருத்தர், அவர் எதுக்காக இங்கே இருக்காரு, இங்கே ஏதாவது வேலை பார்க்குறாரா, எதுக்காக இங்கே வந்திருக்காரு அப்படின்னு அண்ணாமலையை பற்றி விசாரிக்க, அது வேற ஒன்றும் இல்லைம்மா, அவர் இங்கே தான் வேலை பார்க்குறாரு, உங்களுக்கு தெரியாதா, உங்கள் பையனை இங்கே தானே சேர்த்துருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது இங்கே ரோஹிணி இதை கேட்டுட்டு, என்ன அண்ணாமலை மாமா வந்து இந்த ஸ்கூலில் தான் வேலைக்கு சேர்ந்துருக்காரா, இது தெரியாமல் கிறிஷை வேற இதே ஸ்கூலில் நான் சேர்த்துருக்கேனே, நான் வசமாக மாட்டிக்கிட்டேன், என்ன பண்ணேன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி திரு திருன்னு முழிக்கிறாங்க. கிறிஷை பார்த்தா கண்டிப்பாக அண்ணாமலை மாமாவுக்கு தெரிய வந்துடும். கிறிஷ் இங்கே படிக்கிறான்ற விஷயம் இங்கே முத்துவுக்கும் மீனாவுக்கும் தெரிஞ்சால் கண்டிப்பாக கிறிஷோட அம்மா நான் தான்றதையும் கண்டுபிடிச்சிருவாங்களே, என்ன சொல்லி சமாளிக்க, எப்படி மறைக்க, ஒன்றும் புரியாமல் இங்கே என்ன செய்யனே தெரியாமல் குழப்பத்தில் இருக்கிறாங்க ரோகிணி. ரோஹிணி யோசிக்கிறாங்க, கிறிஷை வேற இந்த ஸ்கூலில் சேர்த்துட்டேன், இப்போ எப்படி என்ன செய்ய, வேற வழி இல்லை, கிறிஷை கூட்டிகிட்டு போய் இன்னைக்கு வந்து விட்டுருவோம், அதுக்கப்புறமா நம்ம யோசிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கிறிஷ் கிட்ட சொல்கிறாங்க. கிறிஷ், இங்கே முத்துவோ இல்லை அந்த அண்ணாமலை தாத்தாவோ உன்னை பார்த்தாலும் நீ எதுவும் அவங்கக்கிட்ட பேசக்கூடாது, அம்மாவே வந்து உன்னை கூப்பிட்டு போகிறேன், நீ கவலைப்படாத, ஆனால் மீனா கிட்டேயும் முத்துக்கிட்டேயும் நீ பேசவே கூடாது, உன்னை அவங்க பார்த்தாலும் நீ கண்டுக்கவும் கூடாது, புரியுதா இல்லையா, நான் தான் உன் அம்மான்றது முத்து மீனாவுக்கு தெரியவே கூடாது, நீ யார்கிட்டையும் இந்த உண்மையை சொல்லிடக்கூடாது, அப்படி நீ ஏதாவது செஞ்சேன்னா அம்மா உன்னை பார்க்க வரமாட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே, இல்லைம்மா நான் எந்த உண்மையும் சொல்ல மாட்டேம்மா அப்படின்னு கிறிஷும் சொல்கிறான். கிறிஷை கூட்டிகிட்டு போய் அங்கே ஸ்கூலில் விட்டுட்டு என்ன செய்யன்னு தெரியாமல் ரோஹிணி அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இப்படி ரோஹிணி ஏற்கனவே குழப்பமாக இருக்கிறாங்க, இன்னொரு பக்கம் வசமாக மாட்டிப்போமோ அப்படின்ற பயத்தில் இருக்காங்க. இங்கே ஜீவா தன்னுடைய ஊர்லேருந்து இங்கே வந்த உடனே முத்துவுக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. முத்து எப்படி இருக்கீங்க முத்து, நான் வந்துட்டேன், ஒரு பிஸ்னஸ் விஷயமா வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி பேச, மேடம் நீங்கள் வருவீங்கன்னு நான் நினச்சிக்கிட்டே இருந்தேன் மேடம், நீங்கள் ஃபோன் பண்ணிட்டீங்க. ஆமாம் நீங்கள் எங்கே போகணும், நான் வந்து உங்களை கூட்டிகிட்டு போகட்டுமான்னு கேட்க, இல்லை முத்து நான் இன்றைக்கி தான் வந்திருக்கேன், என் ஃப்ரெண்டு வீட்டில் தான் தங்கியிருக்கேன், அது மட்டும் இல்லாமல் நான் நிறைய இடத்துக்கு போகணும், நான் ஃபோன் பண்ண உடனே நீங்கள் வந்துருங்க முத்து, வேறு ஏதாவது வேலை இருந்ததுன்னு சொல்லி நீங்கள் வராமல் இருந்துடாதீங்க, நீங்கள் கேட்குற பணத்தை நான் கொடுத்துருவேன் முத்து அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க ஜீவா. உடனே முத்து சொல்கிறாங்க, மேடம் உங்களை பற்றி எனக்கு தெரியாதா, போன தடவை நீங்கள் வந்தப்போ நான் எதிர்பார்த்ததை விட அதிகமான பணத்தை கொடுத்தீங்க, மறுபடியும் நீங்கள் எப்போ வருவீங்கன்னு நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன் மேடம், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நீங்கள் ஃபோன் பண்ண உடனே நான் வந்துடுவேன் அப்படின்னு முத்துவும் ஜீவா கிட்ட பேசிகிட்டு இருக்காரு. ஒரு வேலை இருக்குன்னு வந்த ஜீவா அவங்க ஃப்ரெண்டு வீட்டில் தங்குறாங்க. அவங்க ஃப்ரெண்டு கிட்ட மறுபடியும் இந்த மனோஜை பற்றி விசாரிக்கிறாங்க. மனோஜும் மனோஜோட ஒய்ஃப் ரோஹிணியும் என்கிட்ட இருந்து 30 லட்ச ரூபா பணத்தை வாங்கிட்டாங்க, இனியும் அவங்கள சும்மா விடக்கூடாது, போன தடவை ஊருக்கு போனால் போதும்னுட்டு அவங்க கேட்ட பணத்தை கொடுத்துட்டு நான் கிளம்பிட்டேன், ஆனால் இந்த தடவை அந்த மனோஜ் ரோஹிணி கண்டிப்பாக என்னால் அவமானப்பட்டு நிற்கணும், அவங்க கிட்டேருந்து நான் வந்து எப்படியாவது நான் கொடுத்த பணத்தை வாங்கியே ஆகணும், என்னை பற்றி புரிஞ்சிக்காம அந்த மனோஜோட பொண்டாட்டி ரோஹிணி என்னை எவ்வளோ அவமானப்படுத்தினா நீ இந்த இடத்துலேருந்து போகவே முடியாதுன்னு சொல்லி என்னையே ஏமாற்றி 3 லட்ச ரூபா அதிகமாக வேற வாங்கிட்டாங்க, இதை நான் சும்மாவே விடமாட்டேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப கோவத்தில் மனோஜை பற்றியும் ரோஹிணி கிட்டையும் ரோஹிணியை பற்றியும் அவங்க ஃப்ரெண்டு கிட்ட ரொம்ப கோவமாக பேசிகிட்டு இருக்காங்க ஜீவா. Mother's Love lifestyle சேனலை மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனே ஜீவாவோட ஃப்ரெண்டு சொல்கிறாங்க, ஜீவா நீ நினைக்கிற மாதிரிலாம் இப்போ இல்லை மனோஜ். மனோஜ் இப்போ பெரிய பிஸ்னஸ் மேன் ஆயிட்டான். அவன் ஒரு பெரிய கடையோட ஓனராக இருக்கான். இது எல்லாத்துக்குமே காரணம் மனோஜோட ஒய்ஃப் ரோஹிணி தானா. ரோஹிணி பெரிய பணக்கார வீட்டு பொண்ணா. அவங்க அப்பா கிட்ட பணத்தை வாங்கி இங்கே மனோஜுக்கு பெரிய கடையெல்லாம் வச்சு கொடுத்துருக்காங்க போல அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட ஜீவா சொல்கிறாங்க, அப்படியா, அவன் ஏதோ வேலை இல்லாமல் இருந்த மாதிரிலாம் நான் கேள்விப்பட்டேன். இப்போ ஒரு பெரிய கடையோட ஓனர் ஆயிட்டானா, பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்கானா? அப்போ இந்த மனோஜை சும்மா விடவே கூடாது. என்கிட்டேருந்து பணத்தை வாங்கிட்டு என்ன 3 லட்ச ரூபா அதிகமாக என்கிட்ட வாங்கி என்னை ஏமாத்துற அந்த மனோஜை நான் என்ன செய்கிறேன்னு பாரு அப்படின்னு என்னெல்லாம் செய்யலாம், மனோஜையும் ரோஹிணியும் வசமாக மாட்டி விடணும், அவங்க ரெண்டு பேரும் அவமானப்பட்டு நிற்கணும் அப்படின்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க ஜீவா. இந்த முறை நான் நம்ம ஊருக்கு வந்தது என்னுடைய பிஸ்னஸ்க்காகவோ இல்லை மற்ற வேலைக்காகவோ கிடையாது. என்ன நம்ப வச்சு ஏமாத்திட்டு அதிகமாக என்கிட்ட 3 லட்ச ரூபா பணத்தை வாங்கின இந்த மனோஜ் ரோஹிணியை சும்மா விடக்கூடாதுன்றதுக்காக தான் அப்படின்னு மனோஜ் மேலே உள்ள கோவத்தில் ஏதாவது செஞ்சே ஆகணும் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க ஜீவா. அடுத்த நாள் இங்கே ஜீவா முத்துவுக்கு ஃபோன் பண்ணி, முத்து ஒரு முக்கியமான இடத்துக்கு போகணும், சீக்கிரமாக வரீங்களான்னு சொல்ல, மேடம் நான் வந்துடுறேன் மேடம், கார் செட்டில் தான் இருக்கேன், இன்னும் 5 நிமிஷத்தில் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜீவா சொன்ன இடத்துக்கு முத்துவும் போயிடுறாரு. அப்புறம் முத்து சொல்கிறாரு, ஆமாம் மேடம் இப்போ எங்கே போகணும்னு கேட்க, மனோஜோட கடை எங்கே இருக்குது அப்படின்னு ஜீவாவுக்கு தெரிஞ்சதால, இந்த கடை பக்கத்தில் கொஞ்சம் போங்க, நான் எந்த பொருளையும் வாங்க போகலை, அந்த கடையை நான் பார்க்கணுன்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு ஜீவா சொல்கிறாரு. உடனே முத்துவும், மேடம் நீங்கள் என்ன சொல்கிறீங்க, அது என் அண்ணனோட கடை தான் அப்படின்னு சொல்ல, அப்போ மனோஜ் உங்கள் அண்ணன் நான் முத்துன்னு கேட்க, ஆமாம் என் அண்ணன் தான். ஆமாம் உங்களுக்கு மனோஜை பற்றி தெரியுமா, மனோஜோட கடைக்கு போகணும்னு சொல்கிறீங்க, கடை எங்கே இருக்குன்னு கரெக்டாக வர சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்ல, எனக்கு மனோஜை பற்றிலாம் ஒன்றும் சரியாக தெரியாது, ஆனால் அந்த கடைக்கு போகணும் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு கடை பக்கத்துலேயே போன இங்கே வந்து ஜீவாவும் கடையை பார்க்குறாங்க. கடை ரொம்ப பெருசாக இருக்குது. மனோஜை சாதாரணமாக நம்ம நினச்சிட்டோம், ஆனால் அந்த ரோஹிணியால் மனோஜ் இவ்வளோ பெரிய கடைக்கு ஓனர் ஆயிட்டானா அப்படின்னு கடையவே பார்த்துட்டு இருந்த ஜீவா நினைக்கிறாங்க, என் கிட்ட இருந்து வாங்கின பணத்தை வச்சு தான் இந்த கடையவே ஆரம்பிச்சிருப்பான் இந்த மனோஜ். ஆனால் ரோஹிணியோட அப்பா கொடுத்ததா இவன் பொய் சொல்லி எல்லார்கிட்டையும் ஏமாத்திட்டு இருக்கான்ல, நான் இந்த மனோஜை சும்மா விட மாட்டேன், என் பணத்தில் இந்த மனோஜ் சந்தோஷமாக இருக்கணும், கை நிறைய சம்பாதிக்கணும்னு நினைக்கிறான். ஆனால் நான் பணத்தெல்லாம் இங்கே விட்டுட்டு எதுவுமே இல்லாமல் அவமானப்பட்டதில் திரும்பி போனேன். இந்த மனோஜை ஏதாவது செய்யணும், இனி இந்த மனோஜ் கடையோட ஓனராக இருக்கக்கூடாது, ரோஹிணியும் மனோஜும் சந்தோஷமாக இருக்கவே கூடாது, என்ன அவங்க இந்த மாதிரிலாம் செஞ்சதுக்கு சரியான பதில் நான் கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. உடனே கடையெல்லாம் பார்த்துட்டு ரொம்பவே கோவமாக அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. உடனே முத்து கேட்குறாரு, ஆமாம் மேடம், மனோஜோட கடையவே இவ்வளோ நேரம் பார்த்துட்டு இருந்தீங்களே, உள்ளே போய் எந்த பொருளும் வாங்கலையே, எதுக்காக இங்கே வரைக்கும் வந்தோம், நீங்கள் எதுக்காக கடையை இவ்வளோ நேரம் இப்படியே பார்த்துட்டு இருந்தீங்கன்னு கேட்க, நீங்கள் மனோஜோட தம்பி தானே, சீக்கிரமாகவே உங்களுக்கும் புரிய வரும் முத்து அப்படின்னு சொல்லிட்டு எந்த நடந்த விஷயத்தையும் முத்துக்கிட்ட சொல்லாமல் மறைக்கிறாங்க ஜீவா. ஜீவா ஏற்பாடு பண்ண மாதிரியே நிறைய பணத்தை ஒரு பையில வச்சு அவங்க மூலமாக ஒரு ஆளை அனுப்பி அந்த கடையில் அந்த பையை வச்சுட்டு வர சொல்லிடுறாங்க.
அந்த பையன் கண்டிப்பாக ரோஹிணி இல்லைன்னா மனோஜ் எடுத்துருவாங்க. ஏன்னா ரெண்டு பேருக்கும் பணம்னா ரொம்ப பிடிக்கும். பணத்தை யாரையாவது ஏமாற்றி வாங்கினாலும் தப்பு இல்லைன்னு நினைக்கக்கூடியவங்க. அதனால் அது ஏன் பணம்னு தெரியாமல் பணத்தை பார்த்த உடனே அதை யார்கிட்டையும் சொல்லாமல் எடுத்துக்கணும்னு நினைப்பாங்க இந்த ரோஹிணியும் மனோஜும். ஆனால் என் பணத்தை காணோன்னு நான் கண்டிப்பாக கம்ப்ளைண்ட் கொடுப்பேன், இவங்க மேலே தான் சந்தேகம் இருக்குன்னு சொன்னால் கண்டிப்பாக கடையில் போய் பார்ப்பாங்க. பணத்தோட ரோஹிணியும் மனோஜும் வசமாக மாட்டிப்பாங்க. அப்புறம் தெரியும் நான் யாருன்னுட்டு அப்படின்னு பெரிய ஒரு திட்டத்தை போட்டுட்ருக்காங்க இங்கே ஜீவா. ஜீவாவும் அவங்க நினச்ச மாதிரியே அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட நிறையா பணத்தை கொடுத்துட்டு இங்கே மனோஜோட கடைக்கு போக சொல்கிறாங்க. அவங்க ஃப்ரெண்டும் ஜீவா சொன்ன மாதிரியே பணத்தெல்லாம் எடுத்துகிட்டு மனோஜோட கடைக்கு போய் பொருளெல்லாம் பார்க்குற மாதிரி போகிறாங்க. அதுக்கப்புறம் யாரும் பார்க்காத நேரம் அங்கே அந்த பணம் இருக்கிற பையன் அங்கேயே வச்சுட்டு அவங்க பாட்டுக்கு வெளியில் வந்துடுறாங்க. மனோஜுக்கு உதவி செய்ய ரோஹிணி அங்கே கணக்கு வழக்கெல்லாம் பார்த்துட்ருக்காங்க. அப்படியே அங்கே என்னென்ன பொருள் இருக்குது அப்படின்னு அவங்க எழுதிக்கிட்டே இருக்கும்போது அங்கே கீழே பை இருக்கிறத பார்த்துட்டு இப்போ இந்த பை யாருதுன்னு தெரியலையே அப்படின்னு எடுத்து பார்க்குறாங்க. அதுக்குள்ளே நிறைய பணம் இருக்கிறத ரோஹிணி பார்த்துட்டு ஒரு பக்கம் பயமாக இருந்தாலும் யாருடைய பணம்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி யோசித்தாலும் இன்னொரு பக்கம் இவ்வளோ பணம் நம்ம கடையில் யார் கொண்டு வந்து வச்சாங்க, இந்த பணம் நம்மக்கிட்ட இருந்தால் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும்ல அப்படின்ற மாதிரி பணத்தை பார்த்த உடனே ரோஹிணி ரொம்பவே ஆசைப்படுறாங்க. நம்ம Mother's Love lifestyle சேனலை மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனே ரோஹிணி யோசிக்கிறாங்க, இந்த பணப்பையன் யார் வச்சாங்கன்னு தெரியல, இதை நம்ம கொஞ்ச நேரம் வச்சுருப்போம், யாரும் வந்து கேட்குறாங்களான்னு பார்ப்போம், அப்படி இல்லைன்னா இந்த பணத்தை நாமளே எடுத்துக்க வேண்டியதுதான். ஆனால் மனோஜுக்கும் இது தெரியக்கூடாது. ஏன்னா மனோஜ் தாங்கிட்ட இருக்க பணத்தை நமக்கு தேவைன்னா கூட தரமாட்டேங்கிறான். இந்த பணத்தை நாம தான் மனோஜுக்கு தெரியாமல் எப்படியாவது வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடணும், மறைச்சு வைக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க ரோஹிணி. பணத்தை பார்த்த உடனே இதன் மூலமாக பெரிய ஒரு பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு யோசிக்காத ரோஹிணி பணத்து மேலே உள்ள ஆசையில் பணத்தை எடுத்துக்கணும் அப்படின்னு நினைச்சதால இங்கே கொஞ்ச நேரம் யோசிக்கிறாங்க. யாருமே வந்து இந்த பணத்தை பற்றி கேட்கவே இல்லையே, இந்த பணத்தை அப்போ யார் வச்சுட்டு போயிருப்பா அப்படின்னு யோசித்த ரோஹிணி பேசாமல் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட வேண்டியதான் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. மனோஜுக்கு தெரியாமல் பார்த்துக்கணும்னு நினச்ச ரோஹிணி அங்கே வேலை பார்க்குற ஸ்டாஃப் கிட்ட எனக்கு கொஞ்சம் வெளியில் வேலை இருக்குது, மனோஜ் வந்த உடனே சொல்லிருங்க, நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு அந்த பணம் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு அங்கேருந்து வந்த ரோஹிணி வீட்டில் யாருக்கும் தெரியாமல் அந்த பணத்தை அந்த பேக்கை மறைச்சி வைக்கிறாங்க. இப்படி நடந்தாதான் இந்த மனோஜும் ரோஹிணியும் வசமாக மாட்டுவாங்கன்னு நினச்ச இந்த ஜீவா நினச்ச மாதிரியே ஒவ்வொன்றும் நடந்துட்டுருக்கு. இந்த ரோஹிணி மனோஜுக்கு பணம் மேலே ரொம்ப ஆசைன்னு தெரிஞ்சுக்கிட்ட ஜீவா சரியாக அவங்கள வசமாக மாட்டி விடுறதுக்காகவே ஒவ்வொரு திட்டத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சிட்ருக்காங்க. இந்த ரோஹிணி பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இன்னொரு பக்கம் தான் பணத்தை காணும்னு சொல்லி ஜீவாவோட ஃப்ரெண்டு அங்கே போலீஸில் போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இங்கே போலீஸும் கேட்குறாங்க, ஆமாம்மா பணத்தை எங்கே வச்சிங்க, எப்படி காணாமல் போச்சுன்னு கேட்க, அது ஒன்றும் இல்லை சார், நான் இந்த மாதிரி மனோஜோட கடைக்கு பொருள் வாங்க போயிருந்தேன், அங்கே தான் சார் என் பணத்தை காணும், அவங்க யாரோ தான் எடுத்திருப்பாங்க போல், நீங்கள் முதல்ல அந்த ஓனரை கூப்பிட்டு கேளுங்க சார், அந்த ரோஹிணி தான் அங்கே இருந்தாங்க, அப்போ மனோஜ் கூட அங்கே இல்லை சார் அப்படின்ற மாதிரி அங்கே நடந்த எல்லாத்தையுமே இங்கே ஜீவா சொல்லி கொடுத்த மாதிரி அவங்க ஃப்ரெண்டும் போலீஸ்கிட்ட சொல்லிடுறாங்க. இதை கேட்ட போலீஸும் என்னம்மா சொல்கிறீங்க, இப்போ ஒரு பெரிய கடையோட ஓனராக இருக்காங்களே அந்த மனோஜ் கடையிலேயே உங்கள் பணத்தை காணோன்னு சொல்ல, ஆமாம் சார் நான் பொருள் வாங்க போனேன், ஆனால் பணத்தை காணும், நான் என்ன செய்யனே தெரியாமல் தான் உங்ககிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல போலீஸும் உடனே மனோஜோட கடைக்கு கிளம்பி போகிறாங்க. அங்கே போய் விசாரிக்க மனோஜ் சொல்கிறாங்க, அப்படி எதுவும் தெரியலையே சார், நான் வெளியில் டீலரெல்லாம் பார்க்க போயிருந்தேன், என் ஒய்ஃப் தான் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி ரோஹிணியை உடனே அங்கே வர வைக்கிறாங்க. ரோஹிணி கிட்ட அந்த பணத்தை பற்றி கேட்க ரோஹிணி யோசிக்கிறாங்க, நான் வேற பணத்து மேலே உள்ள ஆசையில் பணத்தை வீட்டுக்கு கொண்டு போயிட்டேனே, வசமாக மாட்டிக்கிட்டேன், பணம் தான் வேணும்னு நினச்சேன், ஆனால் இப்படி நான் போலீஸ்கிட்ட வசமாக மாட்டிப்பேன்னு தெரியாமல் போச்சுன்னு சொல்லி, இல்லை சார் எனக்கு அந்த பணம்லாம் இருந்ததே தெரியாது, நான் தான் சார் இங்கே இருந்தேன், யாரும் பணத்தை கொண்டு வந்து வைக்கலையே அப்படின்ற மாதிரி இங்கே போய் சொல்கிறாங்க ரோஹிணி. இங்கே ரோஹிணி வந்து ரொம்ப பதட்டமாகவும் பயந்துக்கிட்டே பணத்தை பற்றி பதில் சொல்கிறதெல்லாம் பார்த்துட்டு போலீஸ்க்கு ரொம்பவே சந்தேகம் வருது. உடனே ரோஹிணி வீட்டுக்கு போயிட்டு எல்லாத்தையும் தேடி பார்க்கணும், பணம் அங்கே இருந்துச்சுன்னா இந்த ரோஹிணி மனோஜை சும்மா விடவே கூடாது அப்படின்ற மாதிரி போலீஸும் முடிவெடுக்கிறாங்க. இங்கே வீட்டில் விஜயா மீனா கிட்ட சொல்கிறாங்க, மீனா ரொம்ப தலைவலிக்குது, சீக்கிரமாக காஃபி போட்டு கொண்டு வா அப்படின்னு சொல்ல அண்ணாமலையும் வேலையிலேருந்து வந்துடுறாரு. என்ன விஜயா, நீ பார்வதியோட வீட்டுக்கு போயிருப்பேன்னு நினச்சி, நீ பார்வதி மேலே உள்ள கோவத்தில் நீ டான்ஸ் கிளாஸ்க்கு கூட போகலையா விஜயான்னு கேட்க, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேங்க, இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு தான் போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அந்த சமயம் போலீஸ் இங்கே ரோஹிணியவும் மனோஜையும் கூட்டிகிட்டு வீட்டுக்கு வராங்க. இங்கே ரோஹிணி கண் கலங்கி போய் நிற்காங்க. நான் வசமாக மாட்டிக்கிட்டேன், பணத்துக்கு ஆசைப்பட்டிருக்கவே கூடாது அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அங்கே வந்த போலீஸும் மனோஜ் ரோஹிணியோட ரூமில் என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்க அந்த பையில இருந்த பணத்தை அவங்க கண்டுபிடிச்சிடுறாங்க. ரோஹிணி வசமாக மாட்டிக்கிறாங்க. நம்ம Mother's Love lifestyle சேனலை மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதை பார்த்த அண்ணாமலை விஜயான்னு எல்லாருமே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. சார் என்ன சார் இங்கே நடக்குது, ஒன்றும் புரியலையேன்னு சொல்ல, உங்கள் மருமக ரோஹிணி கடைக்கு வந்த கஸ்டமரோட பணத்தை எடுத்துட்டு வந்து வீட்டில் மறைச்சி வச்சுருக்காங்க, வசமாக இப்போ மாட்டிக்கிட்டாங்க. ரோஹிணி ஏமா இப்படியா நீங்கள் பொய் சொல்லி ஏமாத்துவீங்க? ஏற்கனவே அந்த ஜீவா மூலமாக கிடைக்க வேண்டிய 27 லட்ச ரூபா பணத்துக்கு 30 லட்ச ரூபா பணத்தை நாங்கள் தானம்மா உங்களுக்கு வாங்கி தந்தோம், அந்த பணம் உங்களுக்கு பத்தலையா? ஏன் உங்கள் வீட்டுக்காரர் எவ்வளோ பெரிய கடைக்கு ஓனராக இருக்காரு, பெரிய பிஸ்னஸ் எல்லாம் செஞ்சிட்ருக்காரு, ஆனாலும் வந்த கஸ்டமர் கிட்ட இருந்து பணத்தெல்லாம் நீங்கள் எடுத்து இப்படி மறைச்சி வச்சுருக்கீங்க, இதெல்லாம் தப்புன்னு புரியவே இல்லையாம்மா உங்களுக்கு? கடைக்கு வர கஸ்டமர் எப்படிம்மா உங்களை நம்பி கடைக்கு வருவாங்க? அவங்க பணத்தை எடுக்கிறதுக்கு உங்களுக்கு என்னம்மா உரிமை இருக்குன்னு சொல்லி வந்த போலீஸ் எல்லார் முன்னாடியும் ரோஹிணியை வெளுத்து வாங்குறாங்க. மனோஜுக்கு ஒன்றுமே புரியல, ரோஹிணி இவ்வளோ பணத்தையும் எடுத்துகிட்டு வந்து வச்சிருக்காளே, அதுவும் கஸ்டமரோட பணத்தை வசமாக மாட்டிக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இங்கே மனோஜ் ரோஹிணியை பார்த்து முறைக்கிறாரு. ரோஹிணி மேலே இருந்த கோவத்தில் போலீஸ் ஏற்கனவே ஜீவா கிட்ட இருந்து மனோஜும் ரோஹிணியும் 27 லட்ச ரூபாய்க்கு வட்டியோட 30 லட்ச ரூபா பணத்தை வாங்கினதை வீட்டில் உள்ள எல்லாரும் முன்னாடியுமே சொன்னதால் உடனே இங்கே விஜயா கேட்குறாங்க, சார் ஆமாம், இங்கே காணாமல் போன 27 லட்ச ரூபா பணத்தை கண்டுபிடிச்சி கொடுத்துட்டீங்களா? அதுவும் அந்த ஜீவா கிட்ட இருந்த பணத்தை என் பையன் மனோஜும் என் மருமக ரோஹிணி வாங்கிட்டாங்களா அப்படின்ற மாதிரி கேட்க, ஆமாங்க, அவங்க இந்த பணத்தை ஜீவா கிட்டேருந்து வாங்கி 7-8 மாதம் ஆகுது, ஏன் உங்களுக்கெல்லாம் தெரியாதா அப்படின்ற உண்மையை சொன்ன உடனே விஜயா ரொம்ப கோவத்தில் ரோஹிணியை பலார் பலார்னு வைக்கிறாங்க. யாரை கேட்டு அந்த பணத்தை வாங்கிட்டு இப்படி பணமே வாங்கலன்னு இத்தனை நாள் நீ ஏமாத்திட்டு இருந்த, அதனால தான் இன்றைக்கி போலீஸ்கிட்ட வசமாக மாட்டியிருக்க போல, உன்னை போய் நம்பின பாரு. சார் இவளெல்லாம் இப்படி சும்மா விடக்கூடாது சார், உடனே இவளை கூட்டு போங்க, வந்த கஸ்டமர் கிட்ட இருந்து கூட பணத்தை வேற எடுத்திருக்கா, என் பையனை பற்றியும் அவனோட பிஸ்னஸை பற்றியும் யோசிக்காமல் இந்த ரோஹிணி இப்படிலாம் செஞ்சிருக்காளே சார் அப்படின்ற மாதிரி விஜயா ரொம்ப கோவத்தில் ரோஹிணியை வெளுத்து வாங்கி திட்ட ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அண்ணாமலைக்கு ரோஹிணி மேலே அவ்வளோ கோவம் வருது. உடனே மனோஜை பலார் பலார்னு வச்சு வெளுத்து வாங்குறாரு. நீயும் இந்த ரோஹிணி கூட சேர்ந்துக்கிட்டு எங்கள் எல்லாரையும் ஏமாத்தினால அதனால தான் உங்கள் ரெண்டு பேருக்கும் இப்படி ஒரு நிலைமை வந்திருக்கு. சார் இந்த மனோஜையும் நீங்கள் கூட்டிகிட்டு போங்க சார், அவன் கடையில் தானே சார் பணம் காணாமல் போயிருக்கு, இவனையும் சும்மா விடாதீங்க. இந்த ரோஹிணிக்கு எப்பயுமே சப்போர்ட்டாக இருக்கிறது என் பையன் மனோஜ் தான், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து திட்டம் போட்டு தான் சார் அந்த வந்த கஸ்டமரோட பணத்தை எடுத்திருப்பாங்க அப்படின்னு அண்ணாமலை ரொம்ப கோவத்தில் சொல்லிடுறாரு. உடனே வந்த போலீஸும் மனோஜையும் ரோஹிணியவும் இங்கே விஜயா அண்ணாமலை முன்னாடியே பலார் பலார்னு வச்சு வெளுத்து வாங்கி அங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. நம்ம Mother's Love lifestyle சேனலை மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இங்கே போலீஸும் ரோஹிணியை பார்த்து கேட்குறாங்க, ஏற்கனவே வாங்கின 30 லட்ச ரூபா பணத்தை பற்றி வீட்டில் சொல்லாமல் வீட்டில் உள்ள எல்லாரையும் ஏமாற்றிருக்கீங்க, இப்போ வந்த கஸ்டமர்கிட்டையும் உங்கள் வேலையை காமிக்கிற மாதிரி அவங்க பணத்தை எடுத்திருக்கீங்க, இதெல்லாம் சரியே கிடையாது, நீங்கள் எப்படி கடை வச்சு நடத்துகிறீங்களோ தெரியல, இனி உங்களை நம்பி யாரும் வரவும் மாட்டாங்க உங்கள் கடைக்கு, அப்படி ஒரு வேலையை செஞ்சுருக்கீங்க அப்படின்னு மனோஜையும் ரோஹிணியவும் திட்டிக்கிட்டே கூட்டிகிட்டு போகிறாங்க. ரோஹிணி எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டு நிற்கிறாங்க. விஜயா அண்ணாமலை இப்படி வசமாக மாட்டி விட்டுட்டாங்க வேற அப்படின்னு சொல்லி தலை குனிஞ்சி அவமானப்பட்டுக்கிட்டே போலீஸ் கூட அழுதுகிட்டே கிளம்பி போகிறாங்க ரோஹிணி. இங்கே மனோஜ் யோசிக்கிறாங்க, இந்த ரோஹிணியால் இப்போ நானும் வசமாக மாட்டிக்கிட்டேன், இந்த ரோஹிணி எதுக்காக வந்த கஸ்டமர்கிட்டேருந்து பணத்தை எடுக்கணும், அதுவும் எனக்கு சொல்லாமல் வேற மறைச்சதுனால தான் இவ்வளோ பெரிய ஒரு இதில் மாட்டிக்கிட்டாளே அப்படின்ற மாதிரி இந்த ரோஹிணியால் இப்போ நானும் அவமானப்பட்டு நிற்கிறேன்னு ரோஹிணி மேலே மனோஜ் கோவப்பட்டாலும் போலீஸ் இங்கே ரோஹிணி மனோஜை கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே ரோஹிணி வீட்டிலேருந்து எடுத்த பணத்தை ஜீவாவோட ஃப்ரெண்டுக்கிட்ட கொடுத்துட்டு ஜீவாவோட ஃப்ரெண்டு முன்னாடியே ரோஹிணியவும் மனோஜையும் வெளுத்து வாங்குறாங்க. இது எல்லாத்தையுமே வீடியோவாக எடுத்த ரோஹிணியோட ஃப்ரெண்டு உடனே இதை ஜீவாவுக்கு அனுப்புகிறாங்க. இது எல்லாத்தையும் பார்த்து ஜீவா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இதே மாதிரி தானே நானும் அவமானப்பட்டு நின்றுப்பேன், போலீஸ்கிட்ட என்னை வசமாக மாட்டி விட்டுட்டு என்கிட்ட இருந்து 30 லட்ச ரூபா பணத்தை வாங்கின இந்த ரோஹிணிக்கும் மனோஜுக்கும் இதுவும் வேணும் இன்னமும் வேணும், இனியும் நான் சும்மா விட போகிறதில்ல மனோஜ், என்னை ஏமாத்தினல உனக்கு இனி என்னெல்லாம் செய்ய போகிறேன்னு பார்த்துக்கிட்டே இரு அப்படின்ற மாதிரி ரோஹிணியவும் மனோஜையும் வசமாக மாட்டி விட்டுட்டு ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க ஜீவா. இந்த ரோஹிணியும் மனோஜும் இப்படி பணத்தெல்லாம் வாங்கிக்கிட்டு நம்ம குடும்பத்தை ஏமாத்துனது மட்டும் இல்லாமல் கஸ்டமரோட பணத்தையும் எடுத்து நம்மளை குடும்பத்தையே அவமானப்படுத்திட்டாங்களேன்னு ரோஹிணி மனோஜ் மேலே இங்கே அண்ணாமலை ரொம்ப கோவத்தில் இருக்காரு.